வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். பொதுவாக ஒரு குழந்தை பிறப்பு என்பது ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சந்தோஷமான நிகழ்வாகும். அது ஒரு வைபோகம்னே சொல்லலாம். பொதுவாகவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரோம்னாலோ, இல்லை ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறோம்னாலோ, குழந்தை பிறந்தபோது இருக்கும்போது மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக ஹாஸ்ட ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆவோம், ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு வருவோம். அவ்வளவுக்கு குழந்தை பிறப்பு என்பது நமக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வாகும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கமாகும். குழந்தை பிறப்பு எவ்வாறு சிசேரியன் செய்வது அப்படிங்கிறத பற்றி, சிசேரியன் செய்வதற்கான ஜோதிட விதிகள் என்னென்ன, எந்த மாதிரி நிலைகளில் சிசேரியனுக்கான ஜாதகங்களை இந்த ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம சேனலில் ஏற்கனவே பேசியிருக்கோம். நிச்சயமாக அது நல்ல விதமான தகவல்கள் உண்டு. அதை வச்சு நான் நிறைய பேர் என்கிட்ட சிசேரியனுக்கு நாள் குறிச்சிக்கிட்டே வர்றாங்க. நீங்களும் உங்களுக்கு டைம் இருந்தால் அதை போய் பாருங்கள். இப்போ நாம் இன்னைக்கு பேச போகிறது குழந்தைக்கு பெயர் சூட்டக்கூடிய முகூர்த்தங்களை தேர்ந்தெடுப்பது எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும், அதற்கான ஜோதிட விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். குழந்தை பிறந்து பத்தாவது நாளோ அல்லது பன்னிரெண்டாவது நாள் அல்லது பதினாறாவது நாளில் பெயர் சூட்டுவது மிக சிறப்பான அமைப்பாகும். இந்த அமைப்பில் பெயர் சூட்டும் பொழுது கிழமை, நாலு, நட்சத்திரம், திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல லக்னத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து கொண்டாலே போதுமானது. நீங்களே பாருங்க, லக்னத்தை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. பத்தாவது நாள், பன்னெண்டாவது நாள், பதினாறாவது நாளில் வரக்கூடிய நல்ல லக்னமாக பார்த்து தாராளமாக பெயர் சூட்டு விழாவை தாராளமாக செய்யலாம். சப்போஸ் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால வந்து பெயர் சூட்ட முடியாமல் போனாலோ, இல்லை பெயர் சூட்டக்கூடிய அந்த வைபவம் வந்து தள்ளி போனாலோ, பிறகு ஒரு நல்ல சுபதினமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்து அந்த நாளில் பெயர் சூட்டக்கூடிய விழாவை நடத்த வேண்டும். அவ்வாறு வரும் பொழுது அந்த ஒரு நாள் தள்ளி இருக்கக்கூடிய சுபதினத்தை நாம தேர்ந்தெடுக்கும் பொழுது என்ன விதமான விதிகள் எல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நட்சத்திரம் மிக முக்கியமானதாகும். எந்த நட்சத்திரத்துல நாம இந்த விழாவை எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, அஸ்த நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருக நட்சத்திரம், மிருகசிரீச நட்சத்திரம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி நட்சத்திரங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல பெயர் சூட்டு விழாவை நடத்துவது மிக சிறப்பான அமைப்பாகும். திதிகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி திதி, அமாவாசை திதி, பிரதமை திதியில நீங்களாக மற்ற திதிகள் அனைத்துமே மிக சிறப்பான அமைப்பு. அதாவது இந்த திதிகள்ல இருக்கக்கூடாது, இது தவிர மற்ற திதிகள்ல பெயர் சூட்டு விழாவை நடத்துவது சிறப்பான அமைப்பாகும். நாலுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மூன்று நாளும் மிகச்சிறந்த நாட்களாக இருக்கும். லக்னம் எப்பொழுதுமே ஸ்திர லக்னமாக இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். ரிஷப லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னமாக இருப்பது சிறப்பான அமைப்பு. கும்ப லக்னமாகவும் இருக்கலாம். பெயர் சூட்டு விழாவை சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்னாடி, அதாவது மதிய நேரத்துக்கு முன்னாடியே நடத்திடணும். சூரியன் உச்சிக்கு வந்த பிறகு அல்லது சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய நேரத்துல பெயர் சூட்டு விழாவை நிச்சயமாக நடத்தவே கூடாது. அதே போல நாம லக்னத்தை பிக்ஸ் பண்ணணும்னு நான் ஏற்கனவே சொன்னேன் பாத்தீங்களா, அந்த நாள் குறிப்பிட்ட நாள்ல வரும்பொழுது அன்னைக்கும் சரி, அல்ல அப்படி இல்லாம நம்ம வேறொரு நாள்ல பெயர் சூட்டு விழாவை நடத்தினாலும் சரி, லக்னத்துக்கு எட்டாம் இடம் மிக சுத்தமாக இருக்க வேண்டும்.
அதுபோல லக்னத்துக்கு கோணத்துல குருவோ சுக்கிரனோ புதனோ ஒளிமிக்க சந்திரனோ போன்ற சுபர்கள் கோணத்துல இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். சரிங்களா? இது எளிமையாக நீங்களே வீட்டிலே பார்த்து, கேலண்டர்ல பார்த்து, பஞ்சாங்கத்தை பார்த்து நீங்களே ஒரு நல்ல சுப நாளாக தேர்ந்தெடுத்து உங்களது குழந்தைகளுக்கு நல்ல தமிழ் பெயர்களாக, உங்களுடைய முன்னோர்கள் நல்லா வாழ்ந்த முன்னோர்களின் பெயராக, தெய்வத்தின் பெயர்களாக வச்சு வணங்கு, தெய்வத்தின் பெயர்களாக வச்சு நாம் அந்த குழந்தையை கூப்பிட்டுக்கிட்டே வரும் பொழுது அந்த குழந்தையும் சரி அந்த வீடும் சரி மிக சுபிக்ஷமாகவும் வளமாகவும் வாழும் என்று சொல்லி அந்த குடும்பங்கள் எல்லா விதமான வளத்தையும் செல்வத்தையும் அடையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.